நன்றி செலுத்துகிறோம். இன்னும் பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் நாள் நடக்கிற எல்லா ஊழியங்கள், நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். எங்கள் வட்டாராயரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் நிர்வாகக்குழுக்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லா ஐக்கிய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஊழியர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். எங்கள் கிளை சபை ஊழியர்களுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து தகப்பனே, உம்முடைய அப்பா நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். தொடர்ந்து செய்திக்கு முன்பதாக ஆமென் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு விசேஷித்த பாடல் கேரல் ஸ்தோத்திரிக்கிறோம். 1ஆம் தேதிக்கு முன்பதாகவே பாடல்களை பயிற்சி அடித்து வீடுகள் தோறும் கேரல் பாடல் குழுவினர் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பிரதான பண்டிகை நாட்களில் அவர்களை கனப்படுத்துகிற வண்ணமாக அவர்களுக்கு ஒரு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பாக வந்து ஆமென் விசேஷ பாடலை காட்டிலும் அவர்கள் பாடி இயற்றின பாடல்கள் அநேகம் உண்டு. அவர் பாடலை பாடி கொடுக்கும்படி நான் பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். பிரைஸ்.
புதிய பாடலிலிருந்து முதல் பாடலிருந்து ஒரு பல்லவி ஒரு சரணம் பாடப்படும். முதல் பாடல். பிள்ளைகள் கலந்து கொண்ட அனைவரும் முன்பதாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். தயவு கூர்ந்து வரும்படியாய் வாங்க, யாவரும் வாங்க.
வாங்க, ஃப்ரண்ட்ல இடம் இருக்கு. முதல்ல சபைக்குள்ள உட்காருவோம், அது பின்பு வெளியே உட்காரலாம். கொஞ்சம் சபையார் முன்னால வாங்கம்மா, கொஞ்சம் வாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வாங்க. சோத்திரம்.
நமது வாழ்க்கை சாப்பிடுவோம். துன்பங்கள் பாடி சொல்ல வந்தோம் இன்று.
பூமி வந்தவர் இவர் மனுஷரின் மேலே செய்தி ஒன்று இல்லந்தோறும் பாடி.